ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா கீரை வியாபாரம் பண்ணிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் காலி கேன் எடுத்தால் லோடு பண்ணுறதுக்காகனு வந்திருக்கேன். வெய்ய காலம்னால எல்லா பக்கமும் போகணும். அது குடிக்கிற தண்ணி இல்லை, கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு ஒரே போகணும் மேலே போகணும் போயிட்டுருக்குது. கீரை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு வெள்ளிக்கிழமனால இன்றைக்கி வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வெள்ளிக்கிழமையெல்லாம் பார்க்குறதில்ல. அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கீரை மிச்சமாகி போச்சுன்ட்டு நான் சரி ஒரு ரெண்டு புடி 25 ரூபாய்க்கு கொடுக்கலான்ட்டு கொடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கீரை கேட்குறாங்க, எனக்கு உனக்குன்னு. அப்புறம் பார்த்தா பத்த மாட்டேங்குது கீரை. வெள்ளிக்கிழம சனிக்கிழமையெல்லாம் இல்லைங்க, ரேட்டு கம்மியாக இருந்தால் போதும். 5 ரூபா குறைச்சி கொடுத்ததுக்கு எல்லா கீரை எனக்கு வேணும் உனக்கு வேணும்ன்ட்டு ஒரே பரபரப்பாக போச்சு. எப்படியோ எல்லா கீரையும் முடிஞ்ச அளவுக்கு விற்று போட்டு வந்துட்டேன். இன்னும் சாப்பிட்லைங்க. காலையில் தான் நாங்கள் இட்லி, நான், சபரி, இளவரசு தம்பி எல்லாம் போய் சாப்பிட்டோம். கடையில் இட்லி சாப்பிட்டோம். சாப்பிட்டு நான் கீரையை விற்றுட்டு வந்துட்டேன். இப்போ இவர் அண்ணாச்சி இவர் தான் இந்த பழசெல்லாம் எடுத்துகிட்டு இது பண்ணுவார். அவர் கேனு காலி கேன் இருக்குது அவர்கிட்ட 3 கேனு. சரி வாங்கிட்டு அப்படியே ஆட்டோ வர சொன்னேன். ஆட்டோ குன்னத்தூர்லேருந்து வந்துட்டுருக்குது. வந்துச்சுன்னா கேனெல்லாம் எடுத்து போயிட்டு லோடு பண்ணிட்டு வந்து இறக்கிட்டு நீ யார் யாருக்கு போடணுமோ போடணும். இன்னைக்கு கீரை எடுக்க முடியுமா முடியாதான்னு என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போவே மணி பார்த்தீங்கன்னா 12 ஆகி போச்சு. இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்து எல்லாத்துக்கும் கேன் போட்டு பார்க்கும்போது மணி 4 மணி ஆயிரு. அப்புறம் எப்படிங்க நேரம் இருந்தால் எடுக்கலாம். ஏன்னா கம்மியாக தான் எடுப்பேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைங்களா, இது வியாழக்கிழமைங்களா, நாளைக்கு வெள்ளிக்கிழமனால அளவாக தான் போகுது. அதுக்கு தான் வேறு ஐடியா பண்ணியிருக்கேன். என்ன ஐடியானா, மரத்தில் முருங்கைக்காய் இருக்குதுங்க வீட்டில். அந்த முருங்கைக்காயெல்லாம் பொறித்து விற்றேன்னா இன்னைக்கு கீரையில் எடுக்கிற காசு முருங்கைக்காயில் நான் எடுத்துருவேன். அதனால தான் அந்த ஐடியா போயிட்டுருக்குது. அப்புறம் இன்னும் பாருங்கள், எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னை பார்த்து உங்களுக்கு பாவமாக தெரியாதா? ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சின்ன ஒரு வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.